ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவினுடைய 18 அடிகள்ல இன்னைக்கு நாம 11வது அடியாக பார்க்க இருப்பது, பிரம்மா பாபாவுக்கு சமமாக எல்லையற்ற வைராகியாக ஆவதற்காக சர்வன்ச தியாகியாக ஆக வேண்டும். இங்க பாபா நமக்கு தியாகி, தபஸ்வி, சேவாதாரி அப்படிங்கிற முக்கியமான 3 விஷயங்களை கூறியிருக்கின்றார். பிரம்மாவனுடைய சர்வ சிரேஷ்டமான முதல் சன்ஸ்காரமே என்னன்னா எல்லையற்ற வைராகியாக இருப்பது. இப்ப சர்வன்ச தியாகியா ஆகாம நம்ம எல்லையற்ற வைராகியா இருக்க முடியாது. அல்லது எல்லையற்ற வைராகியா நம்ம இருந்தாதான் சர்வம்ச தியாகியாக ஆக முடியும். ஆக நெட் ரிசல்ட் நாம சர்வம்ச தியாகியாக இருக்க வேண்டும். அப்ப தியாகிக்கும் சர்வம்ச தியாகிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு இம்மி அளவு கூட, ஒரு துளி கூட நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் என்பது இருக்கக்கூடாது. ஆக தியாகம் எதை எதை நாம செய்ய வேண்டும், அதை பற்றி பாபா நமக்கு லிஸ்ட் போட்டு கொடுக்கிறார். நாம அர்ப்பணமாக வேண்டும், சமர்ப்பணமாக வேண்டும். அதுக்கு அப்புறம்தான் நாம இந்த சர்வம்ச தியாகியாக இருக்க முடியும். பாபா சொல்றாரு, டீச்சராக ஒருத்தவங்க ஆகுறாங்க அப்படின்னாலே, சரண்டர் ஆகுறாங்க அப்படின்னாலே பழைய தேகத்தினுடைய சம்பந்தங்களை அவங்க அர்ப்பணம் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க அர்ப்பணம் பண்ண பிறகுதான் அவங்களால தியாக மூர்த்திகளாக ஆக முடிகின்றது. ஆனா ஒரு கோல்டன் ஒரு பற்று எப்படி வந்ததுன்னா, என்னுடைய சென்டர், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், ஜிக்யாசு இப்படியும் வந்துடுது. அப்படியும் வரக்கூடாது என்று கூறுகின்றார். ஆக சர்வம்ச தியாகத்துல பாபா ஒண்ணு என்ன சொல்றாருன்னா, அனைத்து விகாரங்களையும் நீங்கள் அம்சம் சகித்தமாக தியாகம் செய்ய வேண்டும். இரண்டாவது, பிறருடைய பலகீனங்களை பார்க்கின்ற அந்த சன்ஸ்காரத்தை தியாகமாக செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாம இந்த தேக உணர்வையும் தியாகம் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம பலகீனம் வெளிப்படுவதோ இந்த விகாரங்கள் வெளிப்படுவதோ அதுக்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த தேக உணர்வு தான். தேகபான் என்று கூறுகின்றார். தேகத்தினுடைய அபிமானம் என்று கூட கூறுவதில்லை, தேகத்தினுடைய அகங்காரம் என்று கூட கூறுவதில்லை, தேகபான் என்றே கூறுகின்றார். ரொம்பவும் சூட்சமானது இந்த தேகபான், தேக உணர்வு.
இது நம்மளுடைய உடல் சம்பந்தமானது மட்டுமல்ல, நம்மளுடைய புத்தி சம்பந்தமானது கூட. நான் ரொம்ப கெட்டிக்காரனாக இருக்கின்றேன், நான் பலசாலியாக இருக்கின்றேன், நான் எல்லாரை விட ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கின்றேன், என்னுடைய சேவை தனிப்பட்டது, என்னுடைய சேவை வேற யாரும் செய்ய முடியாது, இது எல்லாமே கூட தேக மான் உணர்வுல தான் வருகின்றது. அதனாலதான் பிரம்மா பாபா தன்னுடைய அடிப்படை ஆதாரமாக கூறுகின்றார், நீங்க சர்வன்ச தியாகியாக இருக்க வேண்டும் என்று. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், தியாகம் இல்லை எனில் பாக்கியம் இல்லை, ஒரு ஸ்லோகன். அதாவது நாம தியாகம் பண்ணவில்லை என்றால் நமக்கு பாக்கியம் கிடைக்காது, அவ்வளவுதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பாபா சொல்றாரு, நம்ம தியாகம் பண்ணனா பிறருடைய பாக்கியம் உருவாகின்றது. இன்னைக்கு பிரம்மா பாபா அந்த தியாகத்தை செய்யவில்லை என்றால் நாம இத்தனை பிராமணர்கள் ஆகியிருப்போமா? நாம இவ்வளவு உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்கு முயன்று செய்திருப்போமா? ஆக நம்மளுடைய பாக்கியத்தை உருவாக்குனது அவருடைய தியாகம். அதனாலதான் பாபா சொல்றாரு, தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்பது உங்களுக்காக மட்டுமல்ல, பிறருடைய பாக்கியத்தை உருவாக்குவதற்காக நீங்கள் தியாகம் செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆக தியாகம்னா என்ன? எனக்கு எது விருப்பமோ அதை நான் செய்யாம இருக்கணும், அல்லது எனக்கு எது வசதியோ அதை நான் பார்க்க கூடாது. ஆக நாம் எது ஒன்றையும் சார்ந்து இல்லாம, எதிர் ஒன்றுக்கும் அடிமையாக இல்லாம, நாம சுயநலமற்று இருந்தாதான் தியாகமே செய்கின்றோம். ஆக சேவாதாரி என்றாலே தியாக மூர்த்தியாக இருந்தே ஆக வேண்டும். இல்லைன்னா நம்ம சேவாதாரியே ஆக முடியாது. சேவாதாரி என்றாலே விஸ்வ கல்யாணக்காரியாக இருப்பது. ஆக நம்ம பாபாவுக்கு சமமாக விஸ்வ கல்யாணக்காரியாக ஆக வேண்டும் என்றாலும் கூட சர்வம்ச தியாகியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சாதாரணமா நினைக்கிறது உண்டு, மேம்போக்கா தன் மன் தன் சம்மன் சம்பர்க் இதெல்லாம் தான் நம்ம தியாகம் பண்றோம்னு. ஆனா பாபா சொல்றாரு, சர்வம்ச தியாகம் என்று நீங்க பார்க்கும்போது சுமிருத்தி விருத்தி திருஷ்டி எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுபாவமாகட்டும், உங்களுடைய சன்ஸ்காரமாகட்டும், உங்களுடைய நேரமாகட்டும், ஏன் உங்களுடைய சங்கல்பமாகட்டும், எல்லாத்தையுமே நீங்க தியாகம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இருக்க. அதை எப்படி நம்ம தியாகம் பண்றது அப்படின்னா, தனக்காக இதை பயன்படுத்த கூடாது. எப்பொழுதுமே நம்மளுடைய சங்கல்பமாகட்டும், நம்மளுடைய பேச்சாகட்டும், நம்மளுடைய செயல்களாகட்டும், நம்மளுடைய தொடர்பாகட்டும், நம்மளுடைய சம்பந்தமாக ஆகட்டும், அல்லது எந்த ஒரு வியக்தியாலாகவும் இருக்கட்டும், நம்மளுடைய சுபாவமாகட்டும், சன்ஸ்காரமாகட்டும், அதே மாதிரி சுமிருத்தி விருத்தி திருஷ்டி எது ஆனாலும் கூட அதை நமக்காக நாம பயன்படுத்தினால் அதை தியாகம் என்று கூற முடியாது.
அப்ப பிறருக்காக நாம பயன்படுத்துகின்றோம் என்றால் அவர்களை நம்ம ராஜ்யபாகிய அதிகாரிகளாக ஆக்குகின்றோம். ஆனாலும் பாபா சொல்றாரு, ஒரு சில கவலைகள் உங்களுக்கு இருக்கணும்ன்றார். கவலைகளற்ற பாதுஷாவாக இருக்கணும், பேகம்பூர்கி பாதுஷா என்று கூறுகின்றார். ஆனா ஒரு 4 விஷயங்கள்ல உங்களுக்கு கவலை இருக்கணும்னு சொல்றார். அது என்ன அப்படின்னா, அது இருந்தா தான் உங்களால சர்வம்ச தியாகியாக ஆக முடியும். ஒன்று நான் சுப சிந்தனையாளராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, எந்த நிகழ்வு ஆனாலும் சரி, அது எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, நாம நம்மளுடைய சிந்தனைகளை எப்போதும் நற்சிந்தனைகளாகவே வைக்க வேண்டும். இந்த ஒரு கவலை இருக்கணும்னு சொல்றார். இன்னொன்னு, நான் சம்பூர்ணமாக சம்பன்னமாக ஆக வேண்டும். ஏன்னா நம்மளுடைய லட்சியத்தை நாம நினைவில் வைத்து நான் ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உடையவனாக இருக்கின்ற அந்த ஒரு கவலை என்பது இருக்க வேண்டும். மூன்றாவதாக பாபா சொல்லுகின்றார், நாம பிரத்யட்சமான பலனை அனைவருக்கும் எப்படி கொடுப்பது? ஏன்னா சத்தியுகத்துல நம்ம மகாராஜா ஆக போறோம், அதாவது நம்ம செத்த பிறகுதான் ஆக போறோம், புது உலகம் வந்த பிறகுதான் ஆக போறோம். ஆனா இப்ப நம்ம பிரத்யட்சமான பலன் பாபா கூட நாம எப்படி சந்திப்பை பிற ஆத்மாக்களுடன் ஏற்படுத்துவது, பாபாவிடமிருந்து அந்த குழந்தைகள் தங்களது ஆசியை எப்படி பிறப்புரிமையாக பெறுவது. ஆக பிரத்யட்சமான பலன் ஆத்மானுடைய அனாதி மற்றும் ஆதி சொரூபத்தின் அனுபவங்களை அப்படி அவங்க எப்படி செய்விக்கிறது, அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கவலை நமக்கு இருக்கவே வேண்டும். அதே மாதிரி பாபா சொல்றாரு, என்னிடம் இருக்கின்ற பலகீனங்களை நான் எப்படி விரட்டுவது, எவ்வளவு சீக்கிரமாக நான் விரட்டுவது, எவ்வளவு ஆழமான பலகீனங்களை கூட, அதாவது விகாரங்களை கூட நான் எப்படி விளக்குவது, இந்த 4 கவலைகள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இது எல்லாமே நம்ம பார்த்தோம் பிரம்மா பாபாட்ட சன்ஸ்காரமாக இருந்தது. ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றது, செய்து காட்டுவோம் அப்படின்னு ஃபியூச்சர்ல சொல்றது நல்லது தான், செய்யணும் தான், நம்ம நேரம் வரும்போது செய்து விடுவோம் என்று சொல்லுவது எல்லாமே, இப்படி நினைப்பது எல்லாமே ஒரு அலட்சியம் அல்லது சோம்பேறித்தனத்தினுடைய சன்ஸ்காரமாகும். இது பிராமணனுடைய சன்ஸ்காரமாக இருக்கவே முடியாது என்று கூறுகின்றார். அப்ப எப்பொழுதுமே நாம் எவ்வளவு திடமாக இருக்க வேண்டும், அப்ப எப்படிப்பட்ட சங்கல்பம் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு நான் செய்தே காட்டுவேன், நான் மாறியே காட்டுவேன், பாபா என்ன எனக்கு சொல்லுகின்றாரோ அல்லது நான் செய்ய வேண்டுமென்று அவர் நினைக்கின்றாரோ அல்லது என்னை அவர் எப்படி பார்க்க விரும்புகின்றாரோ அதை நான் செய்தே காட்டுவேன் என்பதுதான் பிராமணருடைய சன்ஸ்காரம். ஆக பிரம்மாவனுடைய அடிப்படையான சன்ஸ்காரமே இந்த சர்வம்ச தியாகம்தான். அப்படி இருக்கும்போது பிராமணனுடைய சன்ஸ்காரமும் அதுவாக தானே இருக்கணும். அதுலேருந்து வேறுபட்டதாக எப்படி இருக்க முடியும்? ஏன்னா அவருடைய படைப்பு நாம, அவருடைய கர்த்தவியத்துக்காக நாம இருக்கின்றோம். அதுல பாருங்க, எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, இதை உங்களுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடாது. பிறருடைய நலனுக்காக, நன்மைக்காக தான் நீங்க பயன்படுத்தணும். அப்படின்னா இந்த மூன்று விஷயங்கள்ல நீங்க முழுமையான கவனம் கொடுக்கணும்னு பாபா சொல்றார். எதன் மேல உங்களுக்கு அதிகாரம் இருக்க வேண்டும், அதை நீங்க விரும்புற மாதிரி பயன்படுத்த வேண்டும் என்றால் அதுல முதல்ல உங்களுக்கு சங்கல்பத்தின் மீது, உங்களுடைய சங்கல்பத்தை நீங்க எப்படி உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, அதுல எவ்வளவு திடத்தன்மை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோ, அப்படி உங்களால செய்ய முடிய வேண்டும். இரண்டாவது நேரம், மோர் இம்பார்ட்டன்ட். சங்கம் யுகம் என்பது விலைமதிப்பற்ற நேரம். அதுல ஒரு நாளை நம்ம இழக்கணும்னா ஒரு ஜென்மத்தை இழக்கணும்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த சமயத்தின் மீது நமக்கு அதிகாரம் என்பது இருக்க வேண்டும். மூன்றாவது நம்மளுடைய சுபாவம் மற்றும் சன்ஸ்காரம். இதன் மேலேயும் நமக்கு அதிகாரம் என்பது இருக்க வேண்டுமே தவிர நாம் அதற்கு அடிமையாக இருக்க முடியாது. இந்த மூன்று விஷயங்களை நாம கவனம் கொடுப்பதற்காக கூட நாம சர்வம்ச தியாகியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக பாபா நமக்கு சொல்றாரு, ஒரு யோக்கியமான டீச்சர் அப்படின்னாலே அவங்க தேக சம்பந்தங்களை முதல்ல தியாகம் பண்றாங்க. அதுக்கு அப்புறம்தான் அவங்க தீவிரமான புருஷார்த்தத்தை செய்ய முடிகின்றது. ஆக பாபாவுக்கு நாம கிஃப்ட் ஆகிறோம், பிறருக்கு நாம லிஃப்ட் ஆகிறோம். அதுதான் பாபா சொல்றார். தியாகத்தின் பாக்கியம் எனில் நீங்கள் கிஃப்ட் அண்ட் லிஃப்டாக ஆகின்றீர்கள். ஆக யாருக்கு நாம கிஃப்ட் ஆகிறோம்? பாபாவுக்கு கிஃப்ட் ஆகிறோம். ஏன்னா நமக்கு என்று நம்மளுடைய நேரத்தையோ சங்கல்பத்தையோ ஏன் சுவாசத்தை கூட நம்ம பயன்படுத்துறது இல்லை. அப்பதான் நம்ம பாபாவுக்கு கிஃப்ட் ஆகிறோம். பாபாவுக்கு நாம கிஃப்ட் ஆகும்போது அல்டிமேட்டா அனைவருக்கும் நாம லிஃப்ட் ஆகி விடுகின்றோம். ஆக பிறருடைய முயற்சியை சகஜமாக ஆக்குவது, பிறருடைய பிராப்தியை அனைத்துமாக அடைய செய்வதற்கான ஒரு லிஃப்டாக நாம ஆகிவிடுகின்றோம். அப்ப பாபா எப்படி இருக்கின்றாரோ அப்படியே நம்ம ஆகி பாபா மாதிரி நாம கூட எக்ஸாம்பிளாக ஆகிவிடுகின்றோம். அதனாலதான் பாபா ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த மூன்றுமே ஒரு சம்பந்தத்துல வருகின்றது, தியாகம், தபஸ்யா, சேவா. நீங்க சர்வம்ச தியாகியாக ஆகவில்லை என்றால் உங்களால் சர்வகுண சம்பன்னமாக ஆக முடியாது. எப்படி பாருங்க, அதுக்காக தான் பாபா நமக்கு 2-3 விஷயங்களை கூறுகின்றார். ஒன்று, பெக்கர் டு பிரின்ஸ்ன்னு சொல்றார். ஆக பெக்கர் என்றால் முதல்ல என்கிட்ட எதுவுமே கிடையாது, என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் பெக்கரா இருக்கிறேன். அப்படி நான் பெக்கரா ஆனா தான் பிரின்ஸாக ஆக முடியும். தெரியும், பிரின்ஸ் என்றாலே எப்படிப்பட்ட இளவரசன் இளவரசி என்று. அதே மாதிரி பாபா சொல்ற, நீங்க ராஜ ரிஷிகளாக இருக்கின்றீர்கள். அப்ப ராஜ ரிஷின்னா என்ன அர்த்தம்? ராஜானா சர்வ பிராப்தியும் உங்ககிட்ட இருக்கு, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. ஆனா ரிஷி என்றால் எல்லையற்ற வைராகியம் உடையவர்கள். ஆக உங்ககிட்ட சாதனங்கள் இருக்கலாம், ஆனா அதனுடைய கவர்ச்சியில நீங்க வந்துடக்கூடாது. சாதனா தான் உங்களுடைய பிரைமரி இம்பார்ட்டண்டா இருக்கணும். ஆரம்பத்துல சாதனங்களே இல்லை, ஆனா எல்லாம் சாதனா பண்ணாங்க. இப்ப சாதனங்கள் நிறைய வந்துட்டு நாம சாதனா பண்றதுக்கு பதிலா சாதனங்களே மூழ்கி போயிட்டோம். ஆக நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்ம சரியான பாதையில போகல. காரணம் என்னன்னா, ஆரம்பத்துல சாதனங்கள் இல்லாவிட்டாலும் கூட வந்தவங்களை எல்லாம் வாரிசாக ஆனார்கள். இப்ப இவ்வளோ சேவை செய்யறோம், ஆனாலும் வாரிசுகளை நம்ம கண்ணே பார்க்க முடியல. காரணம், நம்மகிட்ட அந்த எல்லையற்ற வைராகியம் என்பது இல்லை. ராஜ ரிஷிகள் என்ற ஸ்டேஜில் நாம இருக்கிறதே இல்லை. எனக்கு எவ்வளவுதான் சாதனங்கள் பிராப்தி ஆயிருந்தாலும் சரி, எனக்கு பெரிய மாட மாளிகைகள் கிடைச்சி இருந்தாலும் சரி, என்னுடைய மன உணர்வுல நான் எல்லையற்ற வைராகியாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு மயானத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு வைராகியம் வருகிறது, அதை மாதிரி இந்த உலகையே நாம சுடுகாடாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக சுடுகாட்டு மேல யாருக்குமே விருப்பம் இருக்காது. ஆக நம்மளுடைய புத்தியானது இந்த உலகத்தின் பக்கம் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு முக்கியமான தாரணை என்ன? சர்வ வம்ச தியாகியாக நாம இருப்பது. அதனாலதான் பாபா விகாரங்களை கூட நீங்க சர்வ வம்சமாக தியாகம் பண்ண வேண்டும் சொல்றார். எப்ப நாம இப்ப இந்த ஜென்மத்துல சர்வ வம்ச தியாகமா பண்ணணும்னா 21 ஜென்மங்களுக்கு தடைகளற்ற சர்வ சம்பன்னமும் நிறைந்த வாழ்க்கையை நம்மளால அனுபவம் பண்ண முடியும் என்று கூறுகின்றார். ஆக இப்பொழுது பிரசன்ட்ல நாம பண்ற சர்வ வம்ச விகாரங்களுடைய தியாகம்தான் நமக்கு தடைகளற்ற விகாரங்களற்ற 21 ஜென்மங்களுக்கான ராஜ்ய பாக்கியத்தை அளிக்கின்றது என்றால் இந்த தியாகத்தினுடைய மகத்துவம் தான் எவ்வளவாக இருக்கின்றது. ஏன்னா இந்த உலகத்துல யார் ஒருவர் எந்த ஒரு அதிசயத்தை செய்து காட்டியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி தியாகம் என்பது கண்டிப்பாக இருக்கும்.
அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப அவங்க எதையுமே செய்திருக்க மாட்டார்கள். அது ஒரு எந்த துறையாக இருந்தாலும் சரிதான். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க சர்வம்ச தியாகியா இருந்தா எந்த அனுபவத்தை எப்போதும் செய்வீர்கள்? அதுக்கு ரொம்ப அருமையா ஒரு கண்ணாடியா ஒரு விஷயத்த சொல்றார். ஆஹா, பாபா எவ்வளவு அதிசயத்தை செய்து விட்டார், நான் நினைக்க கூட இல்லை இப்படி நடக்கும் என்று. எவ்வளவு பாருங்க, சிம்பிளா கவனமா கேட்கணும். நான் நினைக்க கூட இல்லை இப்படி நடக்கும் என்று பாபா அதிசயத்தை செய்து காட்டுகிறார். இந்த அனுபவத்தை நீங்க செய்கின்றீர்கள் ஆனால் நீங்கள் சர்வம்ச தியாகியாக இருக்கின்றீர்கள் என்று பொருள்படுகின்றது. ஏன்னா பாபா எல்லாருக்குமே அடையாளம் கூறுகின்றார். அடையாளத்தை வச்சுதான் நாம் அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக நாம தியாகியா, வெறும் தியாகியா அல்ல, சர்வம்ச தியாகியாக ஆனால் மட்டும்தான் சர்வ பிராப்திகளுடைய அதிகாரிகளாக ஆகின்றோம். ஆக தியாகத்தின் மூலமா நமக்கு மட்டும் பலன் கிடைக்கவில்லை, பிறரை நம்ம பாக்கியசாலிகளாக ஆக்குகின்றோம். ஆக பிறருடைய பாக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம முதல்ல தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப வெறுமனே எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு என்று மட்டும் பாபா கூறல. முக்கியமா நம்மளுடைய சங்கல்பங்கள், நம்மளுடைய நேரம், நம்மளுடைய சுபாவம், சன்ஸ்காரம், நம்மளுடைய திருஷ்டி, விருத்தி, ஸ்மிருதி இவ்வளதையும் நாம பயன்படுத்த வேண்டும். எதற்காக? யாருக்காக? பிறருடைய முன்னேற்றத்திற்காக, பிறருடைய வளர்ச்சிக்காக, பிறருடைய மாற்றத்திற்காக. அப்ப எவ்வளவு நமக்குள்ள சுப பாவனை, சுப காமனா, சிரேஷ்ட பாவனை இருந்ததுன்னா நாம எப்படி பிறருடைய பலகீனத்தை பார்ப்போம், எப்படி அதை நினைப்போம், எப்படி அதை வர்ணனை பண்ணுவோம்? சான்ஸே கிடையாது. அதனால தான் பாபா சொல்றாரு, பிரம்மா பாபானுடைய அடிப்படையான சன்ஸ்காரம் ஆதாரமானது இந்த உலக மாற்றத்திற்கு சர்வம்ச தியாகியாக இருக்கின்றார். நம்ம எத்தனையோ படிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு வர்றோம், ஸ்டெப்லாம் பார்த்துட்டு வருகின்றோம். ஆனால் 2023 ஒரு ரிவைசர் அவ்யக்தவாணியில என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அதுதான் சொல்றார். எது? சர்வம்ச தியாகி என்று கூறுகின்றார். ஆக அவ்யக்த பாபா நமக்கு அடி கோடுகின்ற அந்த சன்ஸ்காரம் என்ன? சர்வம்ச தியாகி. ஆக அதை நம்ம சன்ஸ்காரமாகவே கொண்டிருக்க வேண்டும். நான் தியாகம் செய்கின்றேன் அல்லது தியாகம் செய்து விட்டேன் என்ற சுமிருத்தியே அவங்களுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் பாபா சொல்றார், தியாகத்தையும் தியாகம் செய்பவர்களாக இருங்கள். ஆக இந்த உலகம் ஒரு குடும்பம் அப்படின்னா உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் என்னுடைய உறவு முறைனா அவர்கள் எல்லாம் பிராமண பரிவாரத்தை விடுத்து எல்லாருமே என்னுடைய சகோதர ஆத்மாக்கள் என்கும் பொழுது ஒன்று முக்தி கொடுக்கணும், இல்லைன்னா ஜீவன் முக்தி கொடுக்கணும். அப்ப கொடுப்பவராக நாம இருக்கணும்னா முதல்ல நாம இவைகளை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் பாபா பிராக்டிக்கல் அப்ளிகபிலிட்டியை பத்தி சொல்றாரு. பாபாக்கு நம்ம கிஃப்ட் ஆகிறோம்னா பிறருக்கு நாம லிஃப்டாக ஆகின்றோம். அப்ப வெற்றியை நம்ம சேவையில கூட அடைய வேண்டும் என்றால் மூன்று விஷயங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றார். ஒன்று சாக்கு போக்கு சொல்லுவது, இன்னொன்று நாம சொல்றதுக்கு பதிலாக பிறரை சொல்ல வைப்பது, கயலானா என்று கூறுகின்றார். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, எப்படி நாம முர்ஜானா, அதாவது சோர்ந்து போறது, களைத்து போறது அல்லது வாடி போறது, இந்த மூன்றும் சேவையில இருந்தா உங்களால சேவையில வெற்றி என்பதை ஒவ்வொரு நொடியும் அடைய முடியாது. அப்ப நம்மளால என்ன பர்பஸ்க்காக நாம, எந்த மீனிங்ஃபுல் வாழ்க்கைக்காக நாம விஸ்வ சேவாதாரியாக இருக்கின்றோமோ அதனுடைய பலனை நம்ம நிறைவாக அடைய முடியாது என்று கூறுகின்றார். ஆகவே இன்று நமது 11வது படியாக சர்வம்ச தியாகி ஆவது எப்படி, எப்படி பிரம்மா பாபாவை நம்ம ஃபாலோ ஃபாதர் செய்வது என்பதை பார்த்தோம். நல்லது. ஓம் சாந்தி.